நான் உங்கள் L P, welcome to L P motto channel. இந்த வீடியோவில் நம்மை நாமே செதுக்கி கொள்ள வேண்டும், நம்மை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி தான். ஓகேங்களா? என்னங்க, கடவுள் கொடுத்துட்டாரு உடம்பையும் உயிரையும், அவர் தாங்க வழி நடத்துகிறாருங்க. நம்மளை எங்கெங்க செதுக்குது, எல்லாம் விதிப்படி தாங்க நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா? உண்மையிலே பாருங்கள், உங்களுக்கு உண்டான இடத்த, வீடை, வேலையை நீங்கள் உருவாக்குனீங்களா இல்லை கடவுள் கொடுத்தாரா? உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் உங் நீங்கள் எடுத்துக்கினீங்களா இல்லை கடவுள் கொடுத்தாரா? நீங்கள் பேசக்கூடிய சொல்லு கடவுள் கொடுத்தாரா இல்லை நீங்களாக பேசுனீங்களா? பாருங்கள், எப்படி வாழ வேண்டும் என்பதை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. எந்த சூழ்நிலையில் வாழணுன்றதை அதையும் நீங்கள் தான் உருவாக்குறீங்க. யார் ஃப்ரெண்டுன்றதையும் நீங்கள் தான் உருவாக்குறீங்க. எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டுட்டு, எல்லாத்தையும் உருவாக்கி விட்டு கடவுள் மேலே பழி சொல்கிறது. சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவன் என்னை கெடுத்துட்டான், இவன் இவன் கெடுக்கலைன்னா நான் நல்லா இருந்துப்பேன், இவன் சொல்லி என்னை கெடுத்துட்டான்னு சொல்லுவாங்க. உண்மையிலே கெடுவதற்கு இடம் கொடுத்தது யாருங்க? கெடுவதற்கு இடம் கொடுத்தது யாரு? உங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும், நீங்கள் படிச்சிருக்கீங்க, அறிவு இருக்குது, உங்களுடைய அப்பா அம்மா நல்ல புத்திமதியாக சொல்லி வளர்த்துருக்காங்க. இது எல்லாமே இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க மற்றவங்க சொல் பேச்சு கேட்டீங்க? உங்களை நீங்கள் சரியாக வச்சுன்னு இருக்கும்போது உங்களை யாருங்க கெடுக்க முடியும்? உங்களுடைய மனநிலை கரெக்டாக இருக்கும்போது மற்றவங்களுடைய பேச்சை நீங்கள் ஏங்க உள்வாங்கிக்கிறீங்க? நல்லா பாருங்கள். ஆனால் பழியெல்லாம் தூக்கி யார் மேலே தெரியுமா போடுறோம்? கடவுள் மேலே போட்டுறோம். எல்லாம் கடவுள் தான்ப்பா, நான் முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்மாப்பா, இப்போ எனக்கு வந்து விடியுதுன்னு. உண்மையிலே அதான் நடக்குதுங்களா? நல்லது செஞ்சால் மட்டும் நீங்கள் காரணம், கெட்டது செஞ்சால் கர்மா, விதி. நன்றாக பாருங்கள், நாம் நம்மளுடைய மனதையும் உடலையும் எப்படி செதுக்கி வச்சிருக்கோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய செயல்பாடும் இருக்கும். அதுக்கு அப்போ உங்களை செதுக்குங்க. என்ன மாதிரி பழக்க வழக்கங்கள் வேணும், என்ன மாதிரி உடல் அமைப்பு வேணும், என்ன மாதிரி செயல்பாடுகள் வேணும்னு செதுக்கிங்க. மற்றவங்க செதுக்குவாங்க, அவங்க செ அவங்க என்னை கைவிட்டுட்டாங்க, அவங்க என்னை முன்னேற்று முன்னேற்றுவாங்கன்னு நினச்சேன், முன்னேற்றலை. எனக்கு சொல்லி கொடுப்பாங்கன்னு நினச்சேன், சொல்லி கொடுக்கல. எனக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சேன், உதவி பண்ணலை, கைவிட்டுட்டாங்க, ஆளுங்கணத்தில் தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு புலம்பினே இருப்பாங்க பார்த்தீங்களா?
ஏங்க மற்றவங்களை விரு இது பண்ணுறீங்க, எதிர்பார்க்குறீங்க? ஏங்க எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் உங்களையே உருவாக்கி கொள்ளுங்கள். அதற்கு உண்டான அறிவையும் செயல்பாடையும் ஆற்றலையும் எல்லாத்தையுமே கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த செயல்படக்கூடிய எண்ணத்துக்கு தான் நீங்கள் ஓட்டம் அளிக்கிறது கிடையாது. நல்லா பாருங்கள், உங்களுக்கு அந்த ஆறு அறிவும் கொடுத்துட்டாரு, ஏழாவது அறிவை நோக்கி போயின்னு இருக்கிறோம். நல்ல கை கால் உடல் அமைப்பு எல்லாம் கொடுத்துட்டோம், படிப்பு கொடுத்துருக்காங்க. இருந்தும் நாம் செயல்படவில்லை என்றால் யார் காரணம்? அப்போ நம்மளாம் நாமே தான் உருவாக்கிக்கல இல்லையா? கடவுள் உயிர் கொடுத்து உடம்பு கொடுத்துட்டாரு, ப படிப்பு கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம எது மாதிரி வேணும்னு நம்மளை நாமே செதுக்கு தெரில. ஆனால் பழி அனைத்தையும் கடவுள் மேலேயும் அப்பா அம்மா மேலேயும் சொந்தக்காரங்க மேலேயும் ஃப்ரெண்ட்ஸு மேலேயும் சூழ்நிலை மேலேயும் போட்டுடுறோம். எவ்வளோ ஈஸியாக போடுறோம் பார்த்தீங்களா? ஏன்? நம்மை நாம் உருவாக்கி கொள்ளக்கூடிய முயற்சியில், எண்ணத்தில், செயல்பாடில் குற்றமும் பிழையும் இருக்குது. செதுக்கு தெரியல. செதுக்கு தெரியாதவன் என்ன பண்ணுறான்? இதன் மேலெல்லாம் பழி போடுறான். அதனால் my dears, நாம் நம்மை எவ்வளோ அழகாக செதுக்கிக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய செயல்பாடுகளும் இருக்கும். நம்ம நாமே செதுக்கி எப் எந்த மாதிரி வாழ்க்கை வேணும், எந்த மாதிரி வேலை வேணும், எந்த மாதிரி படிப்பு வேணும், எந்த மாதிரி நான் வந்து வீடு வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து பார்த்து செதுக்கிக்குங்க. மற்றவர்களை குறை கூறாதீர்கள். உங்களுக்கு அந்த உரிமையும் தார்மீக உரிமையும் உங்களுக்கு இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. நாம் எப்படி செதுக்கிக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய சந்ததியும் ஓகே இதை விட நாம் பெஸ்ட்டாக நம்மளை செதுக்கிக்கலாம். யாருங்க ரோல் மாடலு? நம்மை நாமே செதுக்கி கொள்ளாமல் நம்ம நம்மளுக்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு விதிப்படி தாண்டா இருந்தேன் நான் அப்படின்னா அவர்களும் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. அவர்கள் கெடுவதற்கு நாமும் ஒரு ஒரு படிக்கல்லாக இருப்போம், நாம் ஒரு உதாரணமாக இருப்போம். ஏன்னா அவர்கள் என்ன பார்த்து வளர்றாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எதை பார்த்து வளர்றாங்க? நம்மளை பார்த்து தான் வளர்றோம். இது நம்மளுடைய செயல்பாடை பார்த்து வளர்றாங்க, நம்மளுடைய பேச்சை கேட்டு அவங்களும் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன மாதிரியான விதையை விதைத்தீர்களோ அதற்குண்டான அறுவடையே அதே அவங்களும் அறுப்பாங்க, விதைப்பாங்க. அப்போ நம்மளுடைய சந்ததி எப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்ததியாக இருக்கும், ஒரு வெற்றிகரமான சந்ததியாக இருக்கும்.
ஒரு நம்பக தகுந்த மாதிரி ஒரு சந்ததி எப்படி இருக்குங்க? நீங்கள் போட்ட விதை, அதை வளர்த்த விதம் சரியில்லை. உங்களை நீங்கள் சரியாக நீங்கள் செதுக்கியிருந்தால், உங்களை நீங்கள் சரியாக நீங்கள் உருவாக்கி இருந்தீங்கன்னா, அதை நீங்கள் ரோல் மாடலாக மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களே பார்த்து அதை வளர்ந்துருப்பாங்க. நாம் நம்ம செ சரியாக செதுக்காமல் மற்றவர்கள் மீது பழி போட்டே வந்தவங்க, நம்மக்கூடிய ச நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததி எப்படி கரெக்டாக இருக்கும்? அப்போ இப்படி தாங்க சொசைட்டி பாழாகிறது. அப்போ ஒவ்வொருவரும் தம்மை சரியாக செதுக்கி கொண்டால், உருவாக்கி கொண்டால், அப்போ நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ இன்பமயமாக இருக்கும் பாருங்க. அப்போ அதுக்குண்டான தார்மீக உரிமை நமக்கு இருக்குதுங்க. அதனால் நம்மை நாமே சரியாக செதுக்கிக் கொள்வோம். நம்மை நாமே சரியாக செதுக்கிக் கொள்வோம். அப்பொழுதுதான் வாழ்வில மிக உயர்ந்த இடத்தை அடைவோம். ஓகேங்களா? Thank you.